ஸோ செல்லக்குட்டீஸ், இது பார்த்தீங்கன்னா நம்மளோட மிஸ் இந்தியா. நான் சொல்லியிருக்கிறேன், மிஸ் இந்தியா வந்து என்னோட அத்திவரதர். இவர் இவரை வந்து இப்படி சாய்ச்சி வச்சோன்னா அந்த மாதிரி தான் இருப்பார். செம்ம சூப்பராக இருக்கக்கூடிய மிஸ் இந்தியாவை என்ன பண்ணிட்டேன், நிழலே இல்லாமல் இது இல்லாமல் நம்மளோட வயலட் பர்பிள் சங்குப்பூ சீட்ஸ் வந்து தங்கங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறோம்ல நம்மளோட பிளான்ட் வாங்குறவங்களுக்கு. இதை பையனத்தை ஃப்ரீயாக கொடுக்குறத பதில் ஃப்ரீ ஃப்ரீங்கிற நினைக்காதீங்க. தயவுசெய்து இதை வளர்க்கணும் அப்படிங்கிறது எனக்கு இல்லவே இல்லை. இதை நல்லா வளர்த்து நிறைய பேர் இதை விரும்புகிறவங்க இருக்காங்க. அப்போ பிளான்ஸ் வாங்கும்போது ஒரு ஒரு பார்சல் இது பண்ண போகும்போது அவங்களுக்கு ஒரு கவரில் வச்சு இதை நான் கொடுக்குறேன் அப்படிங்கும்போது எனக்கு அது ஹாப்பியாக இருக்குது. ஸோ அங்கே மட்டும் கிடையாது, இங்கேயுமே வச்சு வளர்த்திட்டு இருக்கேன் பாருங்களேன்.
எப்படி?
எங்கள் பையன் ஏன்னா பத்தாது, என்னோட தங்கங்கள் இருக்கிற ஒரு அளவுக்கு நான் வந்து பத்தாது, எனக்கு அந்த ஒரு செடியெல்லாம் பத்தாது. என் தங்கங்கள் ஒவ்வொருத்தவங்களும் வாங்கும்போது அவங்களுக்கு நம்ம கொடுக்கணும் அப்படின்னும் போது பத்தாது. ஒரு மூணு மூணு மினிமம் மூணு அஞ்சு அந்த மாதிரி வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். என்ன அழகாக இருக்குது. இது லைட்டாக வந்து கொஞ்சம் இது பண்ணி பார்த்தா பிங்க் கலர்லலாம் தோணும். உடனே இது பிங்க்குன்னு கொடு, அதெல்லாம் எனக்கு தெரியாது. இது லாவெண்டர், பர்பிள், கத்திரிப்பூ கலர், நல்லா வீடியோவிலே பார்த்துக்கோங்க. இது வந்து அடுக்கு, இப்படி தான் நான் சொல்லி கொடுப்பேன் நான். ஸோ லாவெண்டர், பர்பிள் எப்படி நான் போட்டேனாலும் இதுதான். But this is not pink. Pink ஷேடில் இப்படி தெரிகிற மாதிரி இருக்குன்னு சொல்லலாம். பட் எனக்கு தெரிஞ்ச பிங்க்கெல்லாம் பிங்க்காக யாரும் போட்ட மாதிரி எனக்கு தெரியல. இதுதான் ஒரு டோனில் பார்க்கும்போது, ஏ மிக்கியை பாரு, ஓடு ஓடு மிக்கியை பாரு தோணுதா. ஸோ இதை வந்து என்ன பண்ணிட்டேன், இந்த கிராம்பு செடியில் வந்து வளர்த்து மேலே போயிட்டுருக்குது, கிராம்பு செடியில் போயிட்டுருக்குது. இங்கே அகைன் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒருத்தவங்க சின்னதாக ரெண்டு மூணு பேர் வந்தாங்க. அவங்களெல்லாம் வந்து பிச்சு போட்டேன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா நிறைய இருக்கும்போது ஒரு மாதிரி இதாக இருக்கும் இல்லைங்க. அப்புறம் தங்கங்கள் வந்து நீங்கள் இதை வாங்கும்போது தங்கங்களா ஒரு சீடே வந்து நம்மளுக்கு ஜெர்மினேட் ஆகி ஒரு ட்ரீ மாதிரி நீங்கள் பாருங்கள் எங்கே போயிட்டுருக்கு பாருங்கள். ஏ அப்பா என் வீட்டு உயரம் வந்துடும் போல, இவ்வளோ பெருசு இருக்குது இருக்கும் தங்கங்களா. அதனால சிஸ்டர் மூணு தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்கன்னா நான் என்ன பண்ணிடுவேன்னா பிளாக் பண்ணிடுவேன் அவங்கள. ஏன்னா எனக்கு ஓரளவு நம்ம இது பண்ணுறோம் அப்படின்னா அந்த மூணு சீடு ஃபேக்ட் என்னன்றதை புரிஞ்சுக்கணும். மூணு சீடுனா ஒரு நாளைக்கு ஐம்பது பேக் மினிமமாக முப்பது பேக் போகுதுன்னா நான் முப்பது இன்ட்டு மூணுன்னு போட்டாலே தொண்ணூறு சீட் நான் இப்போ எடுக்கணும். ஒரு பாடில் அஞ்சு இல்லைன்னா மூணு தான் இருக்குது. ச ரேராக தான் சிக்ஸ் அந்த மாதிரிலாம் வருது. அப்படி இருக்கும்போது இப்போ இப்படி ஒரு பாடு எடுக்கிறோன்னா அதை உடச்சி இது பண்ணி கொடுக்குறாங்களே, ஒரு விதை போட்டாலே சூப்பராக வந்துடுதே அப்படின்னு அதை வாங்குற விதையை கேர்ஃபுல்லாக ஒரு சின்ன பாட்டில் முதல்ல போடுங்க, போட்டு வளங்க. நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள், ரேர் கலர்ஸ் நான் போட்டு வச்சுருக்கிறத. நான் போகிறதுக்கு இடையில வந்து நான் இதை ஒன்று காமிச்சிடுறேன். இது என்னோட சன்னோட ஃபோட்டோகிராஃபி ஸ்கில்லை பாருங்கள், எப்படி எடுத்து வச்சுருக்கான் பாருங்கள். மார்னிங் வந்து என்கிட்ட காமிச்சான், அம்மா நான் ஒரு ஃபோட்டோ எடுத்திருக்கேன் பாருங்கம்மா அப்படின்னா. What happen behind you see? இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக ஃபோக்கஸ் பண்ணி அந்த எறும்பை எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எறும்பை நான் காமிக்கிறேன் பாருங்கள். இப்படி ஓடிட்டு இருக்குதுங்க, இப்படி ஓடிட்டு இருக்க எறும்பை.
அது எப்பயாவது நிற்கும், அப்போ டக்குன்னு கேப்சர் பண்ணிடணும்.
ஆ அப்படியா? எப்பயாவது ஒரு இப்படி போகுது இல்லைங்க போகிற போக்கில்.
போகிற போக்கில் இல்லை, அது எப்பயாவது ஒரு இடத்துல நிற்கும்.
ஆ
அது நிற்கிறது தான் ரொம்ப கஷ்டம்.
ஓ ஓகே, ஆ ஆமாம், அங்கே ஒன்று நிற்கிது.
இதோ இங்கே நிற்கிது பாருங்க லைட்டா. இங்கே வாங்க, இதோ இங்கே நிற்கிதா? ஆனால் இப்போ ஓடிடுச்சு.
ஆமாம், அந்த மாதிரி நிற்கும் போது பார்த்து கேப்சர் பண்ணானாம்மா அவன். அவன் சொல்கிறான். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஓ நைஸ், ஸ்பைடர் மாதிரி இருக்குது.
நெக்ஸ்ட் இதை பாருங்க,
Then next.
Mini.
ஏய் மினி என்னடா அப்படி எடுத்து வச்சிருக்க? ஓகே நெக்ஸ்ட். இரு, வெயிட் வெயிட் வெயிட், என்னோட ஃபோக்கஸ் ஆக மாட்டேது. Wow beautiful Sam. Next. Wow super Sam. Next. இது என்னது?
புழு, அம்புலிப்பூச்சி.
ஓகே ஆமாடா. ஏ என்னடா இப்படி இருக்கு?
அது கட்ட கிட்ட வரும்போது கண்ணெல்லாம் தெரியுது பாருங்க, மைக்ரோஸ்கோப்பில் பார்க்குற மாதிரி.
மைக்ரோஸ்கோப்பில் பார்த்தா இதை விட செம்மையாக இருக்கும். மைக்ரோஸ்கோப் கிடையாது, பட் செம்மையாக எடுத்திருக்க சாம். நெக்ஸ்ட்டு.
ம் இங்க பாருங்க, வீடு சைஸ்க்கு இருக்க மாதிரி எடுத்திருக்கேன்.
ஐ மிக்கி பாய். ஓ மிக்கி பாய் எப்படி எடுத்திருக்கியாடா?
That is my trick.
சாமி ட்ரிக்கா?
ம் அதெல்லாம் சீக்ரெட்.
ஆ பரவாயில்லடா, இதெல்லாம் நீ சொல்லி கொடுறா. அம்மா வேஸ்ட்டுடா, சும்மா அப்படியே போகிற போக்கில் எடிட் கூட பண்ணாமல் போடுறேன். ஏன் அழகாக எடுத்திருக்கடா நீ, இப்படிடா அம்மாவுக்கு ட்ரிக் சொல்லி கொடுறா. சொல்லி கொடுப்பியா?
சரி, ம்
ம் அவ்வளோதானாப்பா?
அவ்வளோதான்.
ஏய் செம்மையாக இருக்குது, ஃப்ரேம் போட்டே வைக்கலாம் போலடா. மினி ஒன்று இது மாதிரி அழகாக எடுத்துருடா.
ஆ மினிமா ஆனால் உட்காரணும், உட்காந்துருன்னு நினைக்கிறேன்.
ஆ மினி ஒன்று எடுத்துரு. அவங்க ரெண்டு பேரையும் பாருங்கள், காலையில் கொஞ்சம் நேரம் வெளியில் இப்படி கட்டி போடுவோம் நாங்கள். வெளி உலகத்தை பார்த்து வேடிக்கை பார்க்கட்டும். யாருக்கு தான் வேடிக்கை பார்க்க பிடிக்காது, அதனால் அவன் போய் ஃபோட்டோ எடுக்க பாருங்கள், ட்ரை பண்ணுறான். இந்த மாதிரி இப்போ இந்த மாதிரி ஒரு சின்ன பாட்டில் வந்து என்ன பண்ணுங்கள், நீங்கள் போடுங்க. இது வந்து ஆக்சுவலி ஒரு சிக்ஸ் இன்ச் சின்ன பாட்டு, சிக்ஸ் இன்ச் ஃபைவ் இன்ச் சின்ன பாட்டு. இந்த பாட்டில் சீட் போட்டு ஆக்சுவலி எனக்கு என்னென்னா மாடு வந்து வந்து கடிச்சு கடிச்சு இது பண்ணிடுச்சு. மாடு கடிச்சு கடிச்சு இது பண்ணது என்ன பண்ணிட்டேன்னா, இந்த நடுவில் இருக்கிறத வந்து நான் இது பண்ணிட்டேன். பண்ணோன்னே நம்ம வந்து பிரான்ச்சஸ் மாதிரி வந்து இங்கே வர ஆரம்பிச்சிச்சு. இது என்ன மந்த் பூக்க ஆரம்பிச்சிச்சு, பட் மாடு வந்து கடிச்சிடுச்சு. இதுலேயுமே அப்படி தான். அப்புறம் இதுலேருந்து நான் ஒன்று லேர்ன் பண்ணிட்டேன், சங்குப்பூவாக இருந்தாலுமே நடுவில் வந்து இந்த இடத்துல கட் பண்ணோன்னா ரெண்டு பிரான்ச்சாக வருது, பரவாயில்ல, இதை ட்ரீ மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி அப்படியே வச்சுக்கலாம் போல் அப்படின்ட்டு வந்து வச்சிருக்கேன். அப்புறம் ப்ளுமேரியா ஒன்று உடஞ்சிச்சு, அதை அங்கே வச்சிருக்கேன்னு வச்சுக்கோங்க. அப்போ ஒரு சீடு கொடுக்குறோன்னா அதை கண்ணுக்கு முன்னாடியே ஒரு ஒன் வீக்கில் ஸ்ப்ரவுட் ஆகிடும். உள்ளே போட்டுட்டு லைட்டாக அந்த பாருங்கள், இப்படி ஒரு வெல் ப்ரிப்பேர் பண்ணி அதுக்குள்ளே சீடை போட்டு மூடிடுங்க. அது ஜெர்மினேட் ஆகி இப்படி வரும். ஒன் மந்த்தில் வந்து அது என்ன ஆகும், நல்லா படரும். அந்த படர்ற சமயத்தில் உங்களுக்கு எங்கெல்லாம் படரணுமோ அந்த இடத்துல வந்து கொண்டு போய் இந்த தொட்டியை வச்சுட்டு இந்த தொட்டியை இப்படி லைட்டாக அமுத்திட்டு அதை எடுத்து வச்சு விட்ருங்க. இது மெனக்கடல் தான், கண்டிப்பாக இது மெனக்கடல் தான். இதை ஜாலியாக பண்ணிட்டா ஜாலியாக. ஸோ அதனால் சங்குப்பூ சீடுக்காக வந்து அந்த இது நான் வச்சுருந்தேன். இதோட இந்த கொடுமையை பாருங்கள், இதை பறிச்சவங்க கையில் நல்லா ஏதாவது ஒன்று சொல்லணுமே, எனக்கு அந்த மாதிரி சொல்லவும் மாட்டேனே, கடுப்பாக வருது. ஏன்னா அங்கே பாருங்களேன், நம்ம வந்து இந்த ப்ளுமேரியா வந்து நம்ம வெளியில் வச்சுருந்தோம் ரைட்டா. அந்த ப்ளுமேரியா வெளில வச்சுருந்ததை இந்த இடத்துல இருந்துச்சுங்க இந்த சீடு. நானும் த்ரீ மந்த்ஸாக அதை பார்த்துட்டே இருக்கேன். யார் வந்து இதை பறிச்சாங்கன்னு தெரில. அதில் வேற ரொம்ப விவரமாக இந்த இடத்துல கொண்டு வந்து போட்டுட்டு போயிருக்காங்கங்க. இதை நான் பார்க்குறேன் காணா. இது இவ்வளோ பெருசு, கையால் பறிச்சாலொழிய, அதுவும் தூரமாக இருக்குது, மாடு பறிக்கிறதுக்கெலாம் வாய்ப்பே இல்லை. ரியலி சொல்கிறேன், அவங்கள வந்து மனசு கடவுள் ரொம்ப கஷ்டமாக வந்து ஏதாவது ஒன்று அவங்க வளர்க்குற ஒன்றை வந்து இந்த மாதிரி படுத்துவார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அப்போ தான் அந்த வலி அவங்களுக்கு புரியணும் இல்லையா? எப்படி சொல்கிறது, இது செய்ய தெரியணும் கண்டிப்பாக அவங்களுக்கு, இது தெரியணும். இது அவங்களுக்கு ஏதோ ஒரு வலி, ஆனால் இப்படி வளர்த்து இது பண்ணி வச்சதா பண்ணதுக்கான வழி அவங்களுக்கு வரணும் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா அது நடக்கும். நீங்கள் வேணால் பாருங்கள், யார் பறிச்சாங்களோ கண்டிப்பாக. ஏன்னா தெரியாம எல்லாம் பறிக்கிறது இல்லை, நல்லா தெரியும். ஏன்னா இது ஒரு மரம், இங்கே ஒன்று இது இருக்குதுன்ட்டு மேலேருந்து பறித்து இதுக்குள்ளே வச்சுட்டு போயிருக்காங்க. அப்போ யாராவது எடுத்துகிட்டு போயிடுவாங்க, நம்ம இங்கே வச்சோன்னா யாரும் கண்டுக்க மாட்டாங்க, இவங்க ஏதோ தெரியாமல் இருக்காங்கன்னு நினச்சி பறிச்சாங்களா என்னன்றது எனக்கு தெரியல. எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்க. இது பிடிச்சி இழுத்தா கூட வராதுங்க. இது ரெண்டையும் இப்படி பிடிச்சி இழுத்துருக்காங்க. ஃப்ரெஷ்ஷாக தெரியுது உங்களுக்கு இழுத்து. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், உள்ளுக்குள்ளே எப்படி பச்சையாக எப்படி இருக்குது பாருங்க. எனக்கு அவ்வளோ வேதனைங்க. நம்மளோட சைனீஸ் லேண்டன் இருக்குல்ல Plumeria, அதோட சீடு தான் தெரியுமா இது எப்படி வச்சிருக்கு. இதை வந்து இப்படி கல் குத்த மாதிரி இது இப்படி இருக்குது. நானும் என்ன பண்ணிட்டேன், சரி பரவாயில்லைங்கண்ணே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி வச்சிருக்கிறேன். நான் நானும் என் ஃப்ரெண்டு தான் நேற்று கூட பேசணும். வாசலில் வச்சிருக்கிற நம்மளோட ஐயோ வீடியோ எங்கேயோ வந்து எங்கேயோ போயிடுச்சே. வா மினி செமையாக எடுத்துருக்கடா, சூப்பராக இருக்கடா. காம்பவுண்டுக்கு வெளியே வச்ச இந்த இது இருக்குதுல்ல நந்தியாவட்டம், இதை இப்போ வந்து க கட் பண்ணி விட்ருக்கோம் நம்ம. கட் பண்ணிட்டு அழகா இதில் பாருங்கள், இங்கே கேப்பு, இங்கே கேப்பு, இங்கே கேப்பு. மழை பெய்யும் போது என்ன பண்ணுறாங்க, தூரோட ஐயோ இது ஜஸ்ட்டு டுவெண்ட்டி ருபீஸ் தான், இது டுவெண்ட்டி ருபீஸ் இருக்கிற அந்த கண்ணை வாங்கிட்டு வந்து வச்சிங்க மூணு இது. நானும் திரும்ப திரும்ப வச்சு பார்த்துட்டேன். மழை காலத்தில் அதுதான் இருக்கும்போது பறிச்சுட்டு போயிடுறாங்க. மக்கள் ஏன் இவ்வளோ விழிப்புணர்வு இல்லாமல் இருக்காங்க அப்படின்றது சத்தியமாக எனக்கு தெரியல. ஜஸ்ட்டு டுவெண்ட்டி ருபீஸ் தான். ஏன் ஜஸ்ட்டுன்னு சொல்கிறேன்னா, இன்றைக்கி யாராவது அம்மா ஏதாவது அப்படின்ட்டு வரவங்களுக்கே பத்து ரூபா போடுறோம் கண்டிப்பாக மினிமமாக. அப்படிங்கிறப்ப இதெல்லாம் அவங்கள என்ன சொல்கிறது, பிச்சைக்காரவங்க தான் சொல்லணும் தூக்கிட்டு போகிறவங்கள. என் வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக யாராவது இந்த இப்படி தூக்கிட்டு போகிறவங்களா இருந்தீங்கன்னா நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க, நீங்கள் பிச்சைக்காரவங்க. நல்ல பிச்சை பிச்சை தான். ஏன்னா எவ்வளோ கஷ்டப்பட்டு வைக்கிறோம், எவ்வளோ இது பண்ணுறோம். க எத்தனை செடி பாருங்கள். எனக்கு நான் என்ன கேட்குறேன், அக்கா எனக்கு இந்த செடி வேணும் கொடுங்களேன் அப்படின்னு உள்ள வந்து கேட்டால் கூட நம்ம சொல்லிடலாம். ஏ இது இவ்வளோதான்ப்பா, என்கிட்ட அந்த இருக்கு எடுத்துகிட்டு போய் எனக்கு வாங்கிக்க அப்படின்னா சொல்லலாம். செம்ம டென்ஷன் ஆகுதுங்க. சாரி, நான் கோவத்தில் ஏதோ ஏதோ நிறைய பேசிட்டேன்னு நினைக்கிறீங்களா? ஒரு தடவை ரெண்டு தடவைனா பரவாயில்ல, எத்தனை வருஷங்க நானும் அதோட சேர்த்தாப்புல அது வந்துடும் வந்துரும்னு பார்த்தா பகரி பறிச்சு பறிச்சுட்டு போயிடுறாங்க, இப்படி பிச்சு போட்டுடுறாங்க. சரி டென்ஷன் ஆகுது. சரி விடுங்க அது. இது நான் தான் விடணும், நீங்கள் எங்கே விடுறீங்க, நீங்கள் சொல்லணும். இப்போது சிஸ்டர் நாங்கள்லாம் விட்டுட்டோம், நீங்கள் தான் விடணும் அப்படின்னு. இந்த அத்திவரதரை நெக்ஸ்ட் வீடியோவில் போட்டுக்கலாமா? இது என்னாச்சு தெரியுமா? இது பாருங்கள், ஃபஸ்ட்டு சின்ன பிள்ளையா இருக்கும்போது இப்படி வந்துச்சு, இந்த மாதிரி வந்துச்சு காயம். அதை பார்த்து உடனே நான் அதை சரி பண்ணி சாஃப் வச்சு இது பண்ணேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணுச்சு, அதோட விட்டுச்சா. இது ஒரு நோஞ்சாம்புள்ளைங்க. இந்த வருங்க, இங்கே இங்கே இந்த காயம் வந்துச்சு, அதை எடுத்து விட்டு க்ளீன் பண்ணி கொஞ்ச நாள் வெளில வச்சுருந்தேன். இதை எடுத்து விட்டு க்ளீன் பண்ணி இந்த பாருங்க சன்பனை வந்து க்ளீன் பண்ணி இங்கே க்ளீன் பண்ணி இப்படி க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி இங்கே பாருங்க, தூக்கவே முடியல, செம்ம பெருசாக இருக்கு. ஐயோ இருங்க வரேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே இந்த இப்படி ஆயிருக்குது. இதையும் இந்த வருஷம் என்ன பண்ணணும், நல்லா ஹீல் ஆயிடுச்சு. ஆனால் க்ளீன் பண்ணி போட்டு இந்த வருஷம் இது பண்ணணும். நான் ஜஸ்ட்டு இது முல்லை அதில் இது சங்குப்பூ சீடு தான் இருக்கேன்னு சொல்லிட்டு எடுத்தா பார்த்தீங்கன்னா இப்படி கட் ஆயிடுச்சுங்க அந்த வேறு. ஆடாடா என்னடா அது, இது இதுக்குள்ளே போய் பின்னிட்டு இப்படி இருக்குது. இது என்ன பண்ணுறது? இருங்க வாரேன், எனக்கு ஹெல்ப்புக்கு வேற யாருமே இப்போதைக்கு இல்லையே. இருங்க வாரேன்.
ம் போ எடுத்துட்டேன். அந்த வேர் இந்த மாதிரி கட் ஆயிடுச்சு. ஏன் தெரியுமா? ஏன் தெரியுமா? இது இங்கேருந்து கட் ஆயிடுச்சுங்க. அந்த பாருங்க, இதை வந்து இப்போ க்ளீன் பண்ணி நான் எடுக்கணும். இதை இப்போ க்ளீன் பண்ணி நான் இப்போ எடுக்கணும். நல்ல வேளை பார்த்தேன்னு நினச்சிக்கிட்டேன் நான். இதை ஃபுல்லாக இப்போ க்ளீன் பண்ணிவிட்டு இந்த வருஷமும் இதை என்ன பண்ணணும், நம்ம கொஞ்சம் ரெண்டு மூணு மாதம் தனியாக வச்சிடணும். அப்படி தான் இதை பண்ண வேண்டியிருக்கு. இங்கே பாருங்கள், இங்கேயும் இந்த இடமும் அதான். ஒன்ஸ் ஒரு இது காயானுச்சுன்னா அதை க்ளீன் பண்ணி பண்ணி வைக்கும்போது அந்த நொஞ்ச பிள்ளைய கொஞ்சம் பார்த்து தான் வச்சுக்க வேண்டியிருக்குங்க, கேர்ஃபுல்லாக. மிஸ் இந்தியா ஹார்டி இதுங்கிறதுனால அது கொஞ்சம் தப்பிச்சுக்கிருச்சுன்னு சொல்லுவேன் நான். இல்லை மற்ற வெரைட்டியாக இருந்தால் நிறம் போயிருக்கும் எனக்கு. எவ்வளோ பெரிய பிளான்ட்டு அத்தி வரதுன்னு சொல்கிறதுக்கான ரீசன் இதுதான். இப்படி தான் படுக்க போட்டு தான் வச்சுருக்கிறது இது ரொம்ப ரொம்ப நாளைக்கு. ஆனால் இவ்வளோ பெரிய வேறு பரவாயில்ல, ரூட் ட்ரைன் பண்ண வரைக்கும் தனியாக வந்துருச்சு. இதை ஊண்டி வச்சா வருமானு கே கேட்பீங்க சில பேர். நான் ட்ரை பண்ணுறேன். ஏன்னா நான் சொல்கிறேன் உங்களுக்கு இதில் இன்னொரு ஒரு விஷயம் ஒன்று சொல்கிறேன். இந்த இருக்கு பாருங்கள், இது நம்ம சொமாலன்ஸ் ட்ரீ இருக்குல்ல, பிக் ட்ரீ, அந்த ட்ரீயோட இதுதான். இருங்க எடுத்துட்றேன். ஐயோ எடுக்க முடியல, வேர் ஊண்டிடுச்சு. ஆனால் இலையே இல்லை. எவ்வளோ ஒன்றரை வருஷத்துக்கு மேலே ஆச்சுங்க. பாருங்கள், வேர் ஊண்டிடுச்சு, பிஞ்சிச்சுங்க. அந்த வேர் தனியாக பிஞ்சு இப்போ வந்துச்சுல்ல மிஸ் இந்தியாவில், அது மாதிரி பிஞ்சு வந்துச்சு. அதை எடுத்து இதில் ஊண்டி வச்சேன். ஏன்னா சொமாலன்ஸோடதுல ட்ரீயோடதுல பிக் ட்ரீயோடதுன்னு அது அப்படியே இருக்குதுங்க. வித்தியாசம் இல்லை அப்படின்னு எந்த மாதிரி எங்கேயாவது பார்த்துருக்கோமா? இங்கே பாருங்கள், பிஞ்சதை கூட அப்படியே இது பண்ணியிருக்கு. ஆனால் அது வேர் விட்டு வந்துருச்சு. இங்கே பாருங்கள், ட்ரீயில் இந்த இடத்துல வந்து பிஞ்சு இது பண்ணது தான் அது. சரி, நெக்ஸ்ட் வீடியோவில் அந்த அத்திவரதர் என்னாச்சுன்னு காமிக்கிறேங்க. பாய்.